நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த துருக்கிக்காரன் நாங்கள் இஸ்லாமிக் நேட்டோவை கொண்டு வர போகிறோம், நாங்கள் சவுதி பாகிஸ்தான் கூட்டணியில் இணைய போகிறோம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக படம் காமிச்சிட்டு இருந்தாங்க. நானே ரொம்ப சீரியஸாக வந்துட்டு பார்த்தேன். என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது, சவுதி அரேபியா கிட்ட பணம் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க, டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டு. ஸோ இதில் துருக்கியும் இணைய போகிறாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்துச்சு. ஏன்னா துருக்கி கிட்ட வந்து மாடர்ன் வெப்பன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த துருக்கி இந்த கூட்டணியோட இணைய போகிறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து பாகிஸ்தான். ஸோ எல்லாரும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இது வந்து அடுத்து அப்படி அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகும், இது வந்து இஸ்லாமிக் நேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம், ஒரு வலுவான கூட்டணியாக மாறும், இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் எல்லாம் இனிமேல் தொடவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசப்பட்டது. ஆனால் இப்போ சத்தமே இல்லாமல் துருக்கி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த கூட்டணியில் தற்போதைக்கு இணைய போவது கிடையாது அப்படின்னு மீடியாவுக்கு சொல்லிட்டாங்க. எதனால் துருக்கி மிகப்பெரிய ஒரு யூட்டனை போட்டிருக்கிறாங்க, துருக்கிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை துருக்கியினுடைய எதிரி கூட்டணி கொடுத்துருக்குறாங்க, அதில் இந்தியா எப்படி சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவுக்கும் கிரீஸ்க்கும் இடையில இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி கிரீஸுக்கு போனார். இந்தியா கிரீஸ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை வந்துட்டு மாறிச்சு நார்மல் ரிலேஷன்ஷிப்ல இருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரீஸோட பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்தார். இப்போ அடுத்து இந்த பிப்ரவரி மாதம், இந்த மாதமே கிரீஸினுடைய பிரைம் மினிஸ்டர் மீண்டும் இந்தியா வரப்போகிறார். இந்தியாவுக்கும் கிரீஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. ஸ்டெப்ஸில் அப்படியே ஏறி மேலே போகிற மாதிரி இல்லாமல் லிஃப்ட்டில் அப்படியே குபீர்னு மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன். நம்மளுடைய போர்க்கப்பல் இப்போ ரீசெண்டாக கிரீஸுக்கு போச்சு, சைப்ரஸ்க்கும் வந்துட்டு போச்சு. இப்போ இந்த திங்கட்கிழமை கிரீஸினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் டென்டியாஸ் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை சந்திச்சு பேசியிருக்கிறாரு, ஃபாரின் மினிஸ்டரை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இந்தியாவும் கிரீஸும் இண்டஸ்ட்ரியல் கோஆபரேஷனை, டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் கோஆபரேஷனை வலுப்படுத்துவதற்கு ஒரு ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஆஃப் இன்டென்ட்டை வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பைலேட்ரல் மிலிட்ரி கோஆபரேஷன் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு முக்கியமான பிளான் வந்து போட்டிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இரு நாடுகளும் எப்படி ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில்லில் ஈடுபடலாம், எப்படி நிறையா விஷயங்களை கற்றுக்கலாம், ஒரு போர் சூழலை எப்படி செயல்படுறது அப்படின்ற சம்மந்தமாக இந்த வருஷம் நிறையா விஷயங்களை வந்து இணைஞ்சு முன்னெடுக்க போகிறாங்க. ஸோ இப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்தியா கிரீஸ் ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. கிரீஸினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பெங்களூர்ல இருக்கக்கூடிய மிலிட்ரி ஸ்டேஷனில், அதாவது முக்கியமான இந்தியன் ஆர்மி மிலிட்ரி ஸ்டேஷனை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய டிஃபென்ஸ் வெப்பன்ஸ் ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பயன்படுத்தினது இதெல்லாம் அவர் வந்து பார்த்துருக்கிறாரு. நம்மளுடைய இந்தியன் ஆர்மி வந்து அவருக்கு சம்மந்தமாக டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவுக்கும் கிரீஸ்க்கும் இடையில இந்த மேரிடைம் செக்யூரிட்டி அதிகரிக்கணும், அந்த கோஆப்ரேஷன் அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி கிரீஸ் வந்து இந்தியாவில் ஒரு லயசன் ஆஃபீஸரை, அதாவது ஒரு டிப்ளமேட் மாதிரி, ஆனால் இராணுவம் சார்ந்த விஷயங்கள்ல அதில் கை தேர்ந்தவங்க. ஸோ இந்த மிலிட்ரி டைஸ் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த லைசன் ஆஃபீஸரை பொதுவாக இன்னொரு நாட்டில் ஸ்டேஷன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு லைசன் ஆஃபீஸர் அவங்க வந்து குருகிராமில் ஸ்டேஷன் பண்ண போகிறாங்க. ஸோ அதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து கிரீஸினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வர போகிறாரு.
சரி, இப்போ துருக்கி ஏன் இந்த சவுதி பாகிஸ்தான் கூட்டணியில் இணையாமல் பின்வாங்கி ஓடுனாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் சொல்லிட்டேன் கிரீஸ்க்கும் இந்தியாவுக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்தியா, இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ் இந்த நான்கு நாடுகளும் துருக்கிக்கு எதிராக ஒரு Mediterranean Quad கொண்டு வர்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ் இந்த மூன்று நாடுகளும் துருக்கிக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸை ஏற்கனவே உண்டு பண்ணிட்டாங்க. ஒரு மிலிட்ரி அலையன்ஸை அவங்க ஃபார்ம் பண்ணிட்டாங்க. போன இந்த டிசம்பரில் அவங்க ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதில் இந்தியா ஜாயின் ஆகிற அந்த ஒரு ஐடியாவும் இருக்குது. நம்மளுக்கு இன்டைரக்டாக ஒரு ப்ரொப்போசல் வந்ததாக கூறப்படுகிறது. ஸோ இதை பார்த்து தான் துருக்கி வந்து பதறி இருக்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லி. த்ரீ ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ் இந்த மூன்று நாடுகளுக்கும் துருக்கியோட நல்ல உறவு வந்துட்டு கிடையாது. கிரீஸுக்கும் துருக்கிக்கும் இடையில கடலில் பிரச்சனை, இந்த ஏகன்சியில் டிஸ்பியூட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைப்ரஸ் விஷயத்தில் கிரீஸ் தான் ஒரு யூனிஃபைடு சைப்ரஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் துருக்கி வந்து இந்த நார்தன் சைப்ரஸை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அது ஒரு டிஸ்பியூட்டட் ஜோனு. அதுக்கு வந்து துருக்கி தான் ஆதரவு. அது எந்த நாடும் ரெக்கக்னைஸ் பண்ணல. ஸோ அதனால் சைப்ரஸ் வந்து துருக்கியோட பரம எதிரி. கிரீஸுக்கும் துருக்கிக்கும் ஆகாது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் ஆகாது. ஏன்னா துருக்கி வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அந்த பாலஸ்தீன் விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓட்டமான் எம்பையரை வந்து ரிவைவ் பண்ணணும், ஸ்ட்ராங்கான ஒரு அரப் நேஷன் கூட்டணியை உண்டு பண்ணணும் அப்படின்னு எர்டோகனுடைய ஒரு பிளானாக வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் கிரீஸில் இவங்க ஒரு ட்ரைலேட்ரல் மிலிட்ரி அலையன்ஸை ஃபார்ம் பண்ணுறாங்க. சைப்ரஸில் இந்த விஷயம்லாம் வந்து நடக்குது. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம மிலிட்ரி கோஆப்ரேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிலிட்ரி கோஆப்ரேஷன் பிளானையே வந்துட்டு அவங்க கொண்டு வர்றாங்க. ஸோ அதில் இந்த மூன்று நாடுகளும் இணைஞ்சு நேவல் ட்ரில் பண்ணுறது, மூன்று நாடுகளோட ஆர்மிஸும் இணைஞ்சு செக்யூரிட்டி ட்ரில்ஸில் வந்துட்டு ஈடுபடுறது, ஒரு போர் சுச்சுவேஷனில் இந்த மூன்று நாடுகளும் எப்படி இணைஞ்சு ரொம்ப ரேப்பிடாக ஃபாஸ்ட்டாக வந்து எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கலாம் அப்படின்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நிறையா விஷயங்களை இந்த மூன்று நாடுகளும் இணைஞ்சு செய்ய போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக போன மாதம் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து கிரீஸுக்கு போயிருந்தார். ஸோ அப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த அமைதியை சீர்குலைச்சு வந்துகிட்டு இருக்கு, அவங்களுடைய பழைய அந்த எம்பையரை மீண்டும் கொண்டு வரணும்னு நினைக்குது, பயங்கரவாதத்தின் மூலமாக இந்த பகுதி அவங்களுடைய டாமினன்ஸ்க்கு கீழே கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்களுக்கு எதிராக நாங்கள் மூணு நாடுகளும் ஒருமித்த குரலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படுவோம் அப்படின்னு துருக்கிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை, இன்டைரக்ட் வார்னிங்கை இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து விடுத்திருக்காரு. ஸோ உங்கள் அலையன்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத இதன் மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போது இந்த அலையன்ஸில் இந்தியாவை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி பார்ட்னராக, அதாவது த்ரீ ப்ளஸ் ஒன் கோர் டீமில் வந்துட்டு நம்ம இல்லை, ஆனால் ஒரு அப்சர்விங் பார்ட்னர் மாதிரி வந்துட்டு இந்தியாவை தற்காலிகமாக இணைச்சிக்கிறது அப்படின்ற அந்த யோசனையில் இந்த மூன்று நாடுகளும் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுதான் துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்தியன் நேவி வந்து ரொம்ப பெருசு. ஸோ பீரியாடிக்கலாக அவங்களுடைய அந்த நேவல் ட்ரில்லையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஆப்ரேஷன்லையோ நம்மளுடைய ரெண்டு டு மூணு வார்ஷிப்பை வந்து நம்ம எப்பயுமே அனுப்பிச்சி வச்சிருந்தோம்னா அதுவே துருக்கியினோட நேவிக்கு மிகப்பெரிய இன்னொரு ப்ரெஷரை வந்துட்டு போடும். நீங்கள் அங்கே பாருங்கள், அங்கே மூன்று நாடுகள் ஏற்கனவே ஒரு நாட்டுக்கு எதிராக ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ துருக்கிக்கு இதுவே ஒரு பெரிய செக்யூரிட்டி த்ரெட்டு தான். இப்போது பாகிஸ்தான் விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக துருக்கி செயல்பட்டதுனால அவங்களுக்கு அங்கே இன்னொரு ஒரு பெரிய ப்ரெஷரும் வந்துட்டு ஆடப் ஆயிருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஈஸ்டர்ன் மெடிடரேனியன் சீல துருக்கிக்கு எதிராக ஒரு ரேபிட் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸை இந்த மூன்று நாடுகளும் கொண்டு வர்றதுக்கு தீவிரமாக ஆலோசனை பண்ணி வந்துட்டு இருக்காங்களாமா. ஏன்னா துருக்கியினுடைய அந்த டாமினன்ஸ் வந்து கடலில் வரப்போகிற நாட்களில் வந்து அதிகரிக்கும். துருக்கி ஏற்கனவே ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்க மாதிரி வந்துட்டு முயற்சி பண்ணுறாங்க. எர்டோகன் வந்து தன்னை ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்றது அந்த நாடுகளுக்கு புரியும். ஸோ அதனால் கூடிய விரைவில் கடற்பகுதியில் அங்கே மெடிடரேனியன் சீல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக கிரீஸ் வந்து போன மாதம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிரீஸினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஏஜென்சியில் எங்களுடைய டெரிட்டோரியல் வாட்டர்ஸை நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஏற்கனவே கரைப்பகுதியிலிருந்து ஆறு நாட்டிகள் மைல் வரைக்கும் அவங்களுடைய டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. டெரிட்டோரியல் வாட்டர்னா அந்த கடற்பகுதி வந்துட்டு அவங்களுக்கு தான் சொந்தம். எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோனை விட அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி. ஸோ அந்த டெரிட்டோரியல் வாட்டர்ஸில் எதிரி நாட்டினுடைய போர்க்கப்பலோ விமானமோ எதுவும் வரக்கூடாது. எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன் அப்படின்றது இந்த டெரிட்டோரியல் வாட்டர்ஸையும் இன்னும் தாண்டி வந்துட்டு வரும். ஸோ இப்படி நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு துருக்கி வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே துருக்கி கிரீஸ் கிட்ட பல ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து என்ன வார்னிங் அவங்க மேக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏஜென்சியில் உங்களுடைய டெரிட்டோரியல் வாட்டர்ஸை வந்து நீங்களாக ஒருதலை பட்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, நீங்களாக ஒரு கிளைம் வச்சு நீங்களாக அது எங்களோட இடம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கக்கூடாதுன்னு ரிப்பீட்டடாக வார்ன் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கிரீஸினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண தான் போகிறோம் அப்படின்னு. ஸோ அதனால் பதற்றம் இன்னமும் அதிகரிச்சிருக்கு. இந்த ஏஜென்சியில் மெடிட்டரேனியன் பகுதியில் மிகப்பெரிய லெவலில் நேச்சுரல் ரிசோர்ஸஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதற்கான போட்டியும் வந்து அங்கே இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் இந்தியா பெரிய அளவு உள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னா துருக்கிக்கு அது ஒரு பெரிய சிக்கல் தான். அதனால சத்தமே இல்லாமல் இந்த இஸ்லாமிக் நாட்டோ அப்படின்றதுலேருந்து துருக்கி வந்து பின்வாங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் கிரீஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பைலாட்ரல் கோஆபரேஷன் அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கு. இந்தியா கிரீஸுக்கு பிரம்மோஸ் மிசைலையோ இல்லை நிர்பய் க்ரூஸ் மிசைலையோ வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தையும் வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது நிர்பய் க்ரூஸ் மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா long range subsonic cruise missile, ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே அதனுடைய ரேஞ்ச் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஆங்கிள் எல்லாம் துருக்கி ரொம்ப யோசிக்கிறாங்க. ஸோ துருக்கி வரப்போகிற காலங்களில் பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஆதரவாக செயல்பட்டாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஒரு போர்க்கப்பல் வந்து பெர்மனண்ட்டாக மெடிடேரியன் சீல வந்துட்டு இருக்கோம். எல்லாம் துருக்கியோட கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? சரி, இப்போ அடுத்து இந்தியன் ஆர்மி ஒரு முக்கியமான விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு பார்த்துடலாம். கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் ரொம்ப லைட் வெயிட் ரேடார்ஸை, நிறைய ரேடார்ஸை இந்தியன் ஆர்மி வாங்குற அந்த பிளானில் இருக்கிறாங்க. அந்த ப்ராசஸை ரொம்ப ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட்டாக இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே இந்த ரேடார்ஸ்லாம் வாங்குறதுக்கு இந்தியன் ஆர்மி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னா, ஆப்ரேஷனல் ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு சில பகுதி ஒரு பிளைண்ட் ஸ்பாட் மாதிரி வந்துட்டு இருந்தது. அந்த இடத்துலலாம் இந்தியன் ஆர்மிக்கு ஒரு ரேடார் வந்து தேவைப்பட்டது. அங்கங்கெல்லாம் ரேடார் இருந்திருந்தால் கண்காணிப்பு இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு இந்தியன் ஆர்மி வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலலாம் இம்மீடியட்டாக ரேடாரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்கான வேலை வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது அதிநவீன லோ லெவல் லைட் வெயிட் ரேடார்ஸை வந்து நம்ம வாங்க போகிறோம் சர்வேலன்ஸ்க்காக. ஸோ இந்த ரேடார்ஸ் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸு, அப்புறம் ரொம்ப ரொம்ப சின்ன லெவல் ரேடார் கிராஸ் செக்ஷன் இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸை ட்ராக் பண்ணுறது. ஸோ அது வந்து ரொம்ப தாழ்வான உயரத்துலேயும் வந்து பறந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் அதை இந்த ரேடாரால் கண்டினியூஸாக ஈஸியாக மானிட்டர் பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ பெரிய பெரிய ரேடார்ஸ் எல்லாம் இந்த மாதிரி த்ரெட்டை வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருந்ததுன்னா அது சேச்சுரேட் ஆயிரும். ஏகப்பட்ட த்ரெட்ஸை ஒரே நேரத்துலேயே அது முக்கியமான ரேடார்ஸ் வந்து நம்ம அதுக்கு பயன்படுத்த முடியாது. ஸோ அதனால் இந்தியன் ஆர்மி வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த லைட் வெயிட் ரேடார்ஸை நம்மளுடைய இந்த integrated command and control system, இந்த ஆகாஷ்டீர் அந்த கண்ட்ரோல் சிஸ்டத்தோட அப்படியே மெர்ஜ் பண்ணிடுறது. ஸோ இதனால் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு, இந்தியன் ஆர்மிக்கு ஒரு ஓவரால் பிக்சர் வந்துட்டு வரும். எந்த இடத்துலேருந்து த்ரெட் வருது அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரே இதில் அப்படியே சம்மரைஸ் பண்ணுற மாதிரி ஈஸியாக சம்மரைஸ் பண்ணிடலாம். ஆப்ரேஷன் சிந்தூரில் அதான் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் பாகிஸ்தானினுடைய அத்தனை த்ரெட்ஸையும் வந்துட்டு நம்மளால் முறியடிக்க முடிஞ்சது நண்பர்களே. ஸோ இன்னொரு பக்கம் இப்போது இந்தியா பிரான்ஸ் கிட்டேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் மதிப்பில் நிறைய ஸ்கேல்ப் க்ரூஸ் மிசைலை வாங்குற அந்த பிளானில் இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தை ரொம்ப தீவிரமாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்கேல்ப் க்ரூஸ் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். இதையும் ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறோம். இது பிரம்மோஸு, அப்புறம் ஹேமர் மிசைல், அப்புறம் இஸ்ரேலினுடைய ரேம்பேஜ் மிசைல், இதெல்லாம் நிறையா மிக்ஸ்டாக வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். ஏன் இவ்வளோ variety of stand off missiles வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னா மொத்தம் நம்ம கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு டார்கெட்ஸ் வந்து நம்ம அடிச்சிருக்கிறோம். பன்னெண்டு ஏர் பேஸு, ஒம்பது டெரர் பேஸு. ஸோ ஒரு சில இடங்கள்ல ஃபஸ்ட்டு ஒரு மிசைலை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து வேற ஒரு மிசைலை வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த பாகிஸ்தானில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எடுத்த வீடியோ பார்த்தாலே தெரியுது, ஃபஸ்ட்டு ஒரு மிசைல் வந்து அடிக்குது, அதுக்கப்புறம் அதோட சத்தமான ஒரு மிசைல் வந்துட்டு அடிக்குது. ஸோ இப்படி பாகிஸ்தான் ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி நம்ம ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் அடுத்து பர்ச்சேஸ் வந்து நம்ம தீவிரப்படுத்தியிருக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் பாகிஸ்தான் திருந்த போவது கிடையாது. மீண்டும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அவங்க செய்வதற்கு வந்து முற்பட்டால் போன தடவையை விட மிக பயங்கரமான ஒரு அடியை கொடுப்பதற்கு வந்துட்டு நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம எல்லா வேலையிலையும் செஞ்சுட்டு இருக்கோம் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஒரு Mediterranean Quad அப்படின்றது ரெடி ஆயிருச்சு, ஏற்கனவே ரெடி ஆயிருச்சு. மூன்று நாடுகள் இணைஞ்சிட்டாங்க. அதில் த்ரீ ப்ளஸ் ஒன்னா இந்தியா வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி அன்அஃபிஷியலாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த main Quad India, Australia, America, Japan இதை விட இந்த Mediterranean Quad தான் ரொம்ப அப்படி மீனிங்ஃபுல்லாக ரிலையபிளாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இவ்வளவு எதிரிகளை வச்சுக்கிட்டு துருக்கி என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சரி நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ், அரட்டை ஆப் லிங்க், அப்புறம் என்னுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.